தேவையில்லாம வம்புக்கு என்ன இழுத்திருக்கிறார், தேவையில்லாம என்னுடைய பேரை கொண்டு எனக்கு இதான வேலை.
முன்னாடியிலிருந்தே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்னு அண்ணாமலை வந்து ரொம்ப கோபமாக பேசியிருக்காரு. ஏன் தெரியுங்களா?
கமிஷனர் ஆபீஸுக்கு போய் என் மேல புகார் கொடுக்குற ரெண்டு பேர் போறாங்க. உடனே ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பின்னார் இருக்கு. thirumavalavan அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும். இந்த அநாகரிகமான அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து ராசா அவர்கள் மற்றவங்களுக்கு அறிவுறுத்துவதை விட அவருடைய ஊழல, அவருடைய டூ ஜி ஸ்கேம.
அண்ணாமலை அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு ஆ ராசா மேலே கோபமாக பேசியிருக்கிறாரு? திமுகக்குள்ள திருடர்கள் புகுந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஏன் பேசியிருக்கிறாருன்னு தெரியுங்களா? ஆ ராசா அவர்கள் சும்மா இருக்க முடியாமல் அவர் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் தேர்தல் ஆணையத்திற்குள் திருடர்கள் புகுந்து விட்டார்கள், ஆகையால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ன்றது தமிழ்நாட்டிற்கானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். திமுக எம்பி a rasa இதை சொன்னது மட்டும் இல்லாமல் திமுக எம்பி a rasa இதை சொன்னது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதிகளில் திமுக ஜெயிச்சிருச்சுன்னா நாடாளுமன்ற தேர்தல் இல்லாமலேயே ஆட்சி மத்திய அரசு மாறும்னு பேசி வச்சிருக்கிறாருங்க. இதை கேட்டுட்டு அண்ணாமலை சும்மா இருப்பாரா? அதனால தான் சரியான பதிலடியை சரியான நேரத்தில் கொடுத்துருக்கிறாரு.
இன்னைக்கு ஆ ராசா அவர்கள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள திருடர்கள் போயிட்டாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அதனால இது எப்படி பயத்திருக்குன்னா, வேலியை பார்த்து ஓனான் சிரிக்கிறதா, ஓனானை பார்த்து வேலி சிரிக்கிறதாங்கிறதா கேள்விங்கன்னா. அதனால a rasa அவர்கள் மற்றவங்களுக்கு அறிவுறுத்துவதை விட அவருடைய வாழ்க்கை பயணத்தை, அவருடைய ஊழல, அவருடைய டூ ஜி ஸ்கேம, அவர் செய்திருக்கக்கூடிய தவறான காரியத்தை கண்ணாடியில பார்க்கணும். தேவையில்லாம எலெக்ஷன் கமிஷன் மீது கல்லெறியக்கூடாது.
இது மட்டும் இல்லாமல் thirumavalavan அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார்? ஃபஸ்ட்டு யார் மேலேயும் அடிக்கலை, அடிக்க கையோங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருல்ல. இப்போ என்ன சொல்லியிருந்தாரு? ஆமாங்க, முறைச்சி பார்த்ததுனால லேசாக நாலு தட்டு தட்டணும், சரியாக கூட அடிக்கலை நம்ம பசங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்ல. இதற்கு ஏதாவது பதில் கொடுப்பார்னு நினச்சேன், கொடுத்துட்டாரு அண்ணாமலை. ஆமாங்க, என்ன முறைச்சி பார்த்தா லேசாக தட்டு தட்டுவீங்களா? ஓஹோ, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இருக்குல்ல, அங்கே போய் இதை பண்ணுங்க பார்க்கலாம், இதுக்கு தைரியம் இருக்கான்னு கேட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னெல்லாம் thirumavalavanுக்கு பதிலடியை கொடுத்துருக்கிறாருன்னு நான் சொல்கிறதை விட அவரே சொல்கிறாரு, கேளுங்களேன்.
நான் thirumavalavan அரசியல் விட்டே போகணும்னு சொல்றேன். இதுல மன்னிப்பு என்பது ரெண்டாவது தான். ஏன்னா அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கு, அவர் அண்ணாமலை இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றாரு. பிஜேபி சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணுமல்ல. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு, அடிச்ச பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு, சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறார். அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் thirumavalavan சொல்லணுமா? அவரே மைக்ல சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினேன். அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவாங்க. அங்க பாகிஸ்தான்கார முறைச்சிட்டு இருக்கா, ரெண்டு தட்டு தட்டு அங்க தட்ட மாட்டார், ஏன்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கு. இங்க வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்ல போனா ரெண்டு தட்டு தட்டுவாங்க. அதனால் thirumavalavan அவர்களுடைய அரசியல், குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு thirumavalavan அண்ணனுடைய எண்ண ஓட்டத்துல ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. அதனால் அண்ணன் thirumavalavan அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும். ஏன்னா நான் ஏன் கடுமையா சொல்றேன்னா, தேவையில்லாம வம்புக்கு என்ன இழுத்திருக்கிறார், தேவையில்லாம என்னுடைய பேரை கொண்டு எனக்கு இதான வேலை.
thirumavalavan எங்க போறாங்க, அவர் கார் எங்க இருக்கு, பின்னாடி யார் போ- இதான் எனக்கு வேற லைஃப்ல வேற வேலையே இல்லை. அதனால் என்னுடைய பதில் என்னன்னா, அண்ணன் thirumavalavan அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும். எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டுல எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள்?
அண்ணாமலை திருமாவளவனை பார்த்து கேட்குறாரு, சென்னையில் வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து ஆர்எஸ்எஸ் மீது பழி போடுவதை thirumavalavan நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. thirumavalavan பாருங்களேன், எது நடந்ததுனாலும் அதற்கு பின்னாடி பாஜக இருக்கு, ஆர்எஸ்எஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது அவரோட வழக்கமாக இருக்கு. இல்லை, திமுக அரசாங்கத்தை பார்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டார். அவர் எது நடந்ததுனாலும் அவருக்கு பசிக்க ஆரம்பிச்சுதா, இதுக்கு காரணம் ஆர்எஸ்எஸ் தான், டெல்லி தான் இதற்கு காரணம், பாஜக தான் இதுக்கு காரணம் அப்படிம்பாரு. தூங்கி எழுந்திரிக்கும் போது பெட்டில் ரெண்டு முடி அவரோட தலைமுடி கொட்டி கிடக்கா, இதுக்கு காரணம் பாஜக தான், ஆர்எஸ்எஸ் தான் காரணம்னு சொல்லுவார். இந்த மாதிரி எது எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் தான் காரணம், பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பார். நான் படிக்கும்போது ஸ்கூலில் சொல்லுவாங்க வாத்தியார், தூங்கிட்டு இருக்கும்போது உன்னை நடு ராத்திரியில் வந்து உன்னை தட்டி எழுப்புனாலும் நீ இந்த ஃபார்முலாவை சொல்லணும், இதற்கான ஆன்சரை கேள்வி கேட்டால் ஆன்சரை சொல்லணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி thirumavalavan கிட்ட நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அவர் சொல்லக்கூடிய ஒரே பதில், இதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ், பின்புலத்தில் பாஜக இருக்குது. விஜய் யாருக்கு பின்னாடி இருக்காரு, அவர் பின்னாடி யார் இருக்கான்னு கேளுங்களேன், ஆர்எஸ்எஸ் இருக்குது, பாஜக இருக்குது. இவர் வந்து பாஜகவோட பி டீம் சி டீம்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எந்த இது கேட்டிங்கனாலும் அதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ், பிஜேபி. ஓகே, ஸ்டாலின் அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தது யாரு? ஓட்டு மிஷின் மேலே குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டில் அப்போது ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சிருக்கிறாரு, ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சிருக்கிறாரு, அந்த ஓட்டு மிஷின் வச்சு தானே ஓட்டு போட்டோம், அப்போ இவர் ஜெயிச்சிருக்கிறாருன்னா அதற்கு பின்புலத்தில் யார் இருக்கா? அப்போ ஆர்எஸ்எஸ் இருக்கோ, பிஜேபி இருக்கோ? ம் ஓட்டு திருட்டுன்னு ஆ ராசா சொல்கிறாரு இல்லைங்களா? தேர்தல் ஆணையத்தில் திருடர்கள் புகுந்து விட்டார்னு சொல்கிறாருல்ல, அப்போது தமிழகத்தில் எப்படி இது நடந்தது? அப்போ தமிழகத்தில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் இவர் சொல்கிறது நடந்ததா? ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சதற்கான காரணம் என்ன? யாரோட கைவரிசை அப்போது? சரி, இப்போ நம்ம ஆ ராசா பக்கத்தில் போக வேணாம். திருமாவளவனுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போமே. ஆர்எஸ்எஸ் மீது பழி போடுவதை thirumavalavan நிறுத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் thirumavalavan அரசியலை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எது? அந்த ஹோண்டா ஆக்டிவா மேலே இந்த கார் இடிக்கிற சம்பவம் இருக்குல்ல, இது குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் இவர் வந்து அரசியலை விட்டு விலக வேண்டும்னு சொல்லியிருக்கிறாரு. பண்ணுவாரா? வேங்கை வயல் அங்கே என்ன நடந்தது, அதற்கு என்ன தீர்வுன்னு கேட்கும்போது மதம் மாறணும், இதுதான் தீர்வுன்னு சொன்னவர். ஆளுங்கட்சி மேலே எதுவும் சொல்லலை, ஆளுங்கட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லலை. இப்போது வந்து சிபிஐ விசாரணை வரக்கூடாதுன்னுலாம் சொல்லிட்டு இருக்கிறவர் அப்போது சிபிஐ விசாரணை அமைக்கணும்னாரு.
ஒன்றும் புரியல. இவர் அரசியல் என்னன்னு புரியல. இவர் அரசியல் ஏன் இருக்காரு, யாருக்காக இருக்காரு, ஒன்றுமே புரியல. வேங்கைவயல் சம்பவத்தில் ஒரு நிலைப்பாடு எடுப்பார், கரூர் சம்பவத்தில் வேற ஒரு நிலைப்பாடு எடுப்பார், லாக்அப் டெத் மரணம்னா அதுக்கு ஒரு நிலைப்பாடு எடுப்பார். இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறாரா என்னன்றது தெரியல. சரி, ஓகே. கருத்து சுதந்திரம் குறித்து thirumavalavan பேசுவது நியாயமா? விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு திருமா குழம்பி போயிருக்கிறார் அப்படின்றாரு. ஏன் வந்து விஜய் அவர்கள் அரசியல் வந்த பிறகு thirumavalavan குழம்பி போயிருக்கிறாரு? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால thirumavalavan மட்டும் குழம்பி போயிருக்கல, ஒட்டுமொத்த திமுக கூட்டணியே குழம்பி போய் தான் இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு போக போகுதுன்னு நினைக்கிறேன். சிறுபான்மையினர் ஓட்டு விஜய்க்கு போக போகுது. thirumavalavan அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டும் விஜய் அவர்களுக்கு போக போகுது. காங்கிரஸுக்கு விழக்கூடிய ஓட்டும் போக போகுது. இன்னும் என்னென்ன கட்சிகள்லாம் இருக்கோ, திமுக கூட்டணியில் இருக்கோ, அதோட ஓட்டுக்கள்லாம் பெரும்பான்மையாக யாருக்கு போக போகுது அப்படின்னா விஜய் அவர்களுக்கு போக போகுது. அதனால் ஒட்டுமொத்த திமுகவுமே கூட்டணியுமே குழம்பி போய் தான் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். சமீபமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசி வரக்கூடிய கருத்துக்கள் இந்தியாவையே வந்து உலுக்கி வருகிறது. அப்படி என்னெல்லாம் அவர் பேசிகிட்டு இருக்காரு, என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நாட்டின் மக்கள் தொகையில் இந்துக்களின் எண்ணிக்கையின் வளர்ச்சி விகிதம் பதினாறு புள்ளி எட்டு சதவிகிதம், இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை வளர்ச்சி விகிதம் இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவிகிதமாக இருக்கிறது. இந்த வேறுபாட்டுக்கு சட்டவிரோத ஊடுருவலே முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். குறைந்து வரும் இந்து மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ள சட்ட விரோதமாக நுழைய முயற்சிப்பவர்களை தடுப்பது நமது அரசின் கடமை, நம்ம கடமைன்னு சொல்லி பேசியிருக்கிறார். இப்போ அடுத்ததாக நான் சொல்ல போறேன் இல்லைங்களா, அதான் முக்கியமானது. என்ன சொல்லியிருக்கார் தெரியுங்களா? என்ன பேசியிருக்கார் தெரியுங்களா? நாட்டை மதத்தின் அடிப்படையில் பிரித்தது அப்போதைய ஆட்சியாளர்களின் மிகப்பெரிய தவறுன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னு புரியுதா? இதை ஏற்றுக்கிறோம்ல, நீங்களும் ஏற்றுக்கிறீங்கல்ல? இந்த மாதிரி பல தகவல்களை, கருத்துக்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. தமிழகத்திலையும் திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் சரியான பதிலடியை அண்ணாமலை அவர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காரு.
இப்போ கொஞ்சம் நிதி தேவைப்படுது. தேசியவாதிகள் உங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பை இதில் பண்ணணும். லாப பங்கீடு அடிப்படையில் உங்களால் முடிஞ்சதை பண்ணணும். நம்பர் தாரேன், கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். நம்பர் தரேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இது என்னுடைய நம்பரு. தாராளமாக இந்த பர்பஸுக்கு மட்டுமே கால் பண்ணவும். நன்றி, வணக்கம்.